இந்த தொழுகை அது நேரம் வகுத்து தரப்பட்டிருக்கு. லுஹருடைய தொழுகையை கொண்டு போயிட்டு அசருக்கு தொழையலாது, லுஹரையும் அசரையும் சேர்த்து மகரிபுக்கு தொழையலாது. இன்றைக்கு அதிகமான மக்கள் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? தொழுகையை நேரம் தவறி தொழுகிறது, தொழுகையை பிற்படுத்தி தொழுகிறது. குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு கூட்டத்தை பற்றி தெளிவுபடுத்துகிறான். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டத்தினர்கள் வருவார்கள். அந்த கூட்டத்தினர்கள் அலாஉஸ் ஸலா, தொழுகையை வீணடிப்பார்கள். வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்துயர்ந்து வாழ்வார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கையா, இப்படியான மக்கள் போய் சேரக்கூடிய இடம் கையா என்ற நரகம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, கையா என்ற நரகம், நரகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய அந்த நஜீசுகள் எல்லாம் வெளியாகி ஒன்று சேரக்கூடிய இடம்தான் கையா என்ற இடம். இந்த கையா என்ற நரகத்திலே தொழுகையை வீணாக்கியவர்கள், தொழுகையை பாழாக்கியவர்கள் இந்த இடத்துக்கு போய் சேருவார்கள். தப்சீருடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அலா உஸ்ஸலா, தொழுகையை வீணாக்கிறது என்ற இந்த வசனத்துக்குரிய அர்த்தம் லைஸ தரகுஸ்ஸலா, தொழுகையை விடக்கூடியவர்கள், தொழாதவர்களை பற்றி குர்ஆன் இந்த இடத்துல பேசல. வலாக்கின் அஹிரூஹா அன் அவ்காத்திஹா, அதற்குரிய நேரம், தொழுகைக்குரிய நேரம், அந்த நேரத்திலே தொழாமல் அந்த தொழுகையை பிற்படுத்தினார்களே, இவர்களை தான் குர்ஆன் இந்த இடத்திலே அலா உஸ்ஸலா, தொழுகையை வீணாக்கியவர்கள், தொழுகையை பாழாக்கினவர்கள் என்று கூறுகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, தொழுகைய நேரத்துக்கு தொழாம பிற்படுத்தி தொழுகிறாங்க. லுஹரையும் அசரையும் மகரிபுக்கு தொழுகிறாங்க. லுஹரையும் அசரையும் சேர்த்து இஷா, மகரிபையும் சேர்த்து இஷாவுக்கு தொழுகிறாங்க. நேரம் கிடைச்சா தொழக்கூடிய ஒரு அமல் அல்ல தொழுக. நேரம் எடுத்து குறிப்பிட்ட நேரத்தில் தொழணும். நாங்க நினைச்ச நேரத்தில் தொழுகிறதல்ல தொழுக. தொழுகைக்கென்று எங்களுக்கு வரையறுத்து தரப்பட்ட நேரத்தில் தொழணும். இன்னொரு இடத்துல குர்ஆன் சில தொழுகையாளிகளை பற்றி பேசுது. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடிய மக்கள் தொழுறாங்க, இவர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாவதா.
எப்படியான தொழுகை? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகிறார்கள், தொழுகையில் தொழுகையுடைய சிந்தனை இல்லை, ரப்புடைய சிந்தனை இல்லை, பயபக்தி இல்லை, தக்வா இல்லை, தக்பீரை கட்டி சலாம் கொடுக்கும் வரைக்கும் ரப்புடைய சிந்தனை இல்லை, துனியான சிந்தனை, குடும்பத்துடைய சிந்தனை, மனைவியுடைய சிந்தனை, தொழிலுடைய சிந்தனை, இந்த சிந்தனையோட தொழுகிறாரு. ரெண்டாவது அல்லதீனஹும் யுராஊன். தொழுகிறாரு, பள்ளியோட ஈக்கிறாரு, சுஜூதுல ஈக்கிறாரு, தஹஜ்ஜுக்கு வாராரு, 5 நேரம் தொழுகிறாரு. ஆனால் அல்லதீனஹும் யுராஊன், மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுகிறார். என்ன பெரிய இபாதத்தாளின்னு சொல்லணும், என்ன பெரிய வணக்கசாலின்னு சொல்லணும், நான் பெரிய தொழுகையாளின்னு மக்கள் சொல்லணும், ஏண்ட ஊர்வாசிகள் என்ன பாராட்டணும், ஏண்ட குடும்பத்தினர்கள் என்ன பாராட்டணும், எல்லார்ட்டையும் பேர் கேட்கணும், நல்லவன் என்ற பேர் வரணும் என்று மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுகிறாரு. இந்த ரெண்டு கூட்டத்தினர்களுக்கும் குர்ஆன் எச்சரிக்கிறது, இவர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, இந்த ரெண்டு குர்ஆனுடைய வசனத்தில் இருந்தும் சிந்திங்க. தொழுறாரு, நேரம் தவறி தொழுறாரு, அவருக்கும் கையா என்ற நரகம் கிடைக்குது. தொழுறாரு, பொடுபோக்காக தொழுறாரு, கவன இனமாக தொழுறாரு, மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுறாரு, இவருக்கு வயல் என்ற நரகம் கிடைக்குது.